இரண்டு பதினெட்டாம் ஆண்டு திருநெல்வேலி தொகுதிக்கு உட்பட்ட அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடத்த நாம் தமிழர் கட்சியின் சார்பில் காவல்துறையிடம் அனுமதி வாங்கி பொதுக்கூட்டம் நடைபெற இருந்த நிலையில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றால் திருநெல்வேலியில் மிகப்பெரிய ஜாதி கலவரம் ஏற்படும் என கூறி அந்த நிகழ்ச்சியை நடத்த விடாமல் செய்தது புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி என நாம் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் டாக்டர் கா கிருஷ்ணசாமி மீது தொடர் குற்றச்சாட்டை வைத்துள்ளார் நம்ம தாத்தா மீசை வச்சிருக்காரு இரண்டாயிரத்தி பதினெட்டுல திருநெல்வேலியில அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில வெட்டமலை சீனிவாசனா நினைவேந்தல் பொதுக்கூட்டம் கூட்டம் அப்படின்னு அனுமதி கேட்டு நாம் தமிழ் அந்த பொறுப்பாளர் அண்ணன் செல்வம் அவர்கள் வந்து காவல்துறையில புகார் மனு கொடுக்குறாங்க சூரட்டி ஒட்டிடுவோம் காவல்துறை அனுமதி கொடுத்துட்டு சூரட்டி அடிச்சுட்டு நான் தான் பேச்சாளர் சூரட்டில அடிச்சு முடிச்சாச்சு போட்டாச்சு எல்லாம் பண்ணாச்சு அங்க இருக்கக்கூடிய ஒரு கட்சி சமூக நீதி அரசியல் பேசக்கூடிய அதே பட்டியல் சமூகத்துக்கான அரசியல் ஒரு கட்சி அந்த கட்சி போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குது இந்த கூட்டம் போட்டா திருநெல்வேலியில சாதி கலவரம் வந்துடும் ஏன் பெரிய மீசையை வைத்துக் கொண்டு ரெட்டமலை சீனிவாசன் ஒரு தேவர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை புகழ்ந்து பாடி சாட்டை இருக்கேன் சாட்டை கிடையாது

வெட்டமலை சீனிவாசன் வரலாறை கொண்டு போய் சேர்க்கல சேர்க்க விடல திராவிட கட்சிகள் இதான் உண்மை இதான் யதார்த்தம் யார் வந்த பொழுது தென் மாவட்டத்தில் கடைகோடியில சிறுவைகுண்டத்தில் பிறந்த எனக்கு வெளிப்படையா சொல்ல தேவர் சமூகத்தில் பிறந்த எனக்கு தாத்தா என்று ரெட்டமலை சீனிவாசனை உணர்த்தியவன் என்னென்ன சீமான் தான்